ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் மீடியாவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பிச்சி செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பிச்சி செடியில் ஸ்பெசிஃபிக்காக எதை பற்றி பார்க்க போகிறோம்னா எதனால் இந்த மாதிரி இலைகள்லாம் காயுது அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். சாதாரணமாகவே இந்த மாதிரி பூஞ்செடிகளில் வந்து ஒரு சுற்று பூக்கள் பூத்து முடிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி இலைகள் வந்து காயும். இப்படி இலைகள் காயிற நேரத்தில் தான் எங்கெங்கெல்லாம் கொப்புகள் தழுக்கிறதுக்கான அரும்புகள் இருக்கோ அந்தந்த இடத்துலலாம் புதிய கொப்புகள் தழுத்து அடுத்த சுற்று பூக்கள் எடுக்கிறதுக்கான வெஜிடேட்டிவ் ஸ்டேஜில் வந்து தீவிரமாக பயிர் வந்து இருக்கும். ஸோ அந்த டைமில் இந்த மாதிரி இலைகள் காயறதுனால எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. நம்ம வந்து போன மந்த் ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருப்போம் இதேமாதிரி பிச்செடி வச்சு. அந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, போதுமான அளவு வெப்பத்தோட பிச்செடிக்கு கூடுதலான வெப்பம் கிடைக்கும் போது இந்த மாதிரி இலைகள் பழுக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுக்கு முக்கியமான காரணம் வந்து கொப்புகள் வந்து மண்ணில் படுற மாதிரி கிடக்கிறதுனாலையும் அதிகமான வெப்பம் பதிவாகக்கூடிய நேரத்தில் மண் வந்து காய்ந்த நிலையில் இருந்தாலும் இந்த மாதிரி ஹீட் ஸ்ட்ரெஸ் ஏற்பட்டு இலைகளெல்லாம் பழுக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த வீடியோட லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், பார்க்காம போய் பாருங்கள். அதே மாதிரி கொப்புகள் மண்ணில் படுறதுனால இந்த மாதிரி இலைகள் பழுக்கிறது தடுக்கிறதுக்கு தான் நம்ம போன வீடியோவில் இந்த மாதிரி கொப்புகளை ஒருங்கிணைத்து கெட்டு வந்து கட்டியிருந்தோம். இப்படி கட்டினதுக்கப்புறமா திருப்பி கொப்புகள் வந்து மண்ணில் படுற மாதிரி இருக்குது. ஆனால் இப்போ டெம்பரேச்சர் எக்ஸ்ட்ரீமாக இல்லை. அதனால் நம்ம வந்து இந்த கொப்பை நமுத்துறதுக்கு கம்போ இல்லைன்னா இன்னொரு கட்டோ கட்டாமல் தான் வச்சுருக்கோம். அதுமாதிரி நம்ம இந்த செடியை கட்டின நேரத்தில் வந்து இலைகள்லாம் பழுத்துட்டு இருந்துச்சு. அப்போ வந்து ஆனால் பூக்குற ஸ்டேஜில் தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து இலைகள் காயறதுக்கு காரணம் வந்து ரீப்ரொடக்டிவ் ஸ்டேஜில் பயிர் வந்து இல்லை. அதாவது இதில் ரெண்டு செடி இருக்குது. ஒன்று வந்து மொட்டுகள் இருக்குது, அதில் பூக்களும் ஒவ்வொன்றும் பூத்துட்டு தான் இருக்குது. இன்னொரு செடி பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஆக்டிவேட்டட் வெஜிடேட்டிவ் ஸ்டேஜில் இருக்குது. அதாவது தாவர நிலை வந்து ரொம்பவே தீவிரமாக இருக்குது. இனிமேல் தான் அதிலெல்லாம் மொட்டுகள் எடுக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறத வச்சு நம்ம வந்து எதனால் இலைகள் வந்து காயுது இல்லைனா பழுக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு யூஸ்ஃபுல்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம போடுற எல்லா விவசாயம் சம்மந்தமான வீடியோக்களையும் பார்க்கணும்னு வச்சிங்கன்னா நம்ம சேனல் இருக்குமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.